அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். வாங்க, நாகூர் தர்காவில் பார்க்க வேண்டிய இடங்கள் என்ன என்ன வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அதிக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா நாகூர் தர்கா அலங்காரம் மெயின் வாசல். இதுதான் மெயின் வாசல் என்று அழைக்கப்படுகிறது. நம்ம அந்த தர்கா உள்ளக்க போயிட்டு இருக்கோம். அலங்கார வாசல் உள்ளக்க போகும் வழியெல்லாம் இரண்டு பக்கமும் ரெண்டு கடைகள் இருக்கும். இன்றைக்கி பொறையர் ஆகுனால கொடி ஏற்றிக்கிறாங்க. இந்த மணரா வந்து தலைமாட்டு மணரா என்று அழைக்கப்படும். அந்த மணராவில் கொடி ஏற்றிக்கிறாங்க. இது முதுகுக்கு மணரா என்று அழைக்கப்படுகிறது. இப்போ நம்ம பார்க்க வேண்டிய மொதல் இடம் வந்து நாகூர் எஜமான் வாழ்ந்த வீடு. மொத மொத தர்கா கட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் நாகூர் எஜமான் வந்து வாழ்ந்தாங்க. அவங்களோட மகனாருக்கு சின்ன எஜமானுக்கு இந்த இடத்துல தான் வந்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க என்று சொல்லப்படுகிறது. மொத மொத நாகூர் எஜமானுடைய கால் பாதம் இந்த இடத்துல தான் பதிக்கப்பட்டது. இப்போ நீங்கள் பார்க்குறது அவங்களுடைய கால் பாதம். நாகூர் பாதுஷா நாயகத்தின் புனிதமிக்க கால் பாதத்தை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடத்த வந்து முதுபுக் சரிப்பு என்று அழைக்கப்படுகிறது. இங்கே தான் வந்து சின்ன எஜமானுக்கு வந்து கல்யாணம் முடித்த இடம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கப்பல் என்று வரலாறு என்னன்னா, ஸ்ரீலங்காலேருந்து இந்த கப்பலை நாகூர் எஜமானுக்கு வந்து நேர்ந்து விட்டாங்க. நேராக நாகூர் கடற்கரையில் வந்து ஒதுங்குனுச்சுன்னு என்று சொல்லப்படுகிறது. அவங்களால நாகூர் தர்காவுக்கு வர முடியல. வர முடியாத காரணத்தால் நாகூர் தர்காவுக்கு வந்து நேர்ந்து விட்டாங்க. அந்த கப்பை வந்து ஒதுங்குனுச்சுன்னு சொல்லப்படுகிறது. இந்த இடம் தான் வந்து ஹசனா ஹுசனா நினைவிடம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சர்வத்து புதைச்சி வச்ச இடம். ஒரு வருஷத்துக்கு இந்த சர்வத்து கெட்டு போகாமல் அப்படியே இருக்குன்னு சொல்லப்படுகிறது. இப்போ அந்த இடத்த பார்த்தீங்கன்னா நாகூர் எஜமானுடைய தலைமாட்டில் பூந்தோட்டம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல உள்ள மூலிகை செடியை தான் நோய்பட்டவங்களுக்கு டானிக்காக கரைச்சி கொடுக்கப்படும். அரைச்சி இந்த உள்ள செடியை மூலிகைகளை அரைச்சி டானிக்காக கொடுத்து அது சிஃபாக என்று சொல்லப்படுகிறது. தீராத நோயை தீர்த்து வைக்கிறேன்னு இதில் சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இவங்களுடைய தோட்டத்தில் பூக்கிற பூவை தான் வந்து நாகூர் எஜமானுக்கு வந்து மேலே போடப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது.
கடையில் வாங்குற பூ மற்றும் வெளி ஊர்லேருந்து கொண்டு வர பூ, எந்த பூவும் வந்து நாகூர் எஜமான் மேலே போட மாட்டாங்க. அவங்களுடைய தோட்டத்தில் காய்க்கிற பூவை மட்டும்தான் நாகூர் எஜமானுக்கு வந்து அதை ஆண்களாக கட்டி அந்த நாகூர் எஜமானுக்கு வந்து மேலே போடக்கூடாதுன்னு சொல்லப்படுகிறது. இதுதான் மல்லிகைப்பூ. அந்த மல்லிகைப்பூ தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, அந்த செடியை தான். இது வந்து விளக்கடிம்பாங்க. நாகூர் தர்காவில் சாம்பிராணி சட்டி விளக்கடி, விளக்கு வாங்கி நிறைய ஏற்றி ஊற்றி போவாங்க, அது சொல்லப்படுகிறது. இதுதான் அந்த விளக்கடிக்கு நேராக கால்மாட்டு வாசல்னு சொல்லப்படுது. உங்களோட ரலவ சிரிப்பு வந்து அலைகள் என்றைக்கு ஓய்வதில்லை மாதிரி நாகூர் எஜமானுடைய பக்தர்கள் கூட்டம் ஓய்வதில்லை. இது சின்ன எஜமான், நாகூர் அவங்க எஜமானுடைய மகனா. இது சின்ன எஜமானா அவங்களுடைய மனைவி சையது சுல்தான் பீபி அம்மா எல்லாம் அவங்களுடைய பிரச்சனை. புறாக்கள்லாம் உட்காந்துருக்கு. புறாவுக்கு தீனி வாங்கி போடுவாங்க. இந்த இடத்துல தான் தீனி வாங்கி போடுவாங்க. இது வந்து அந்த காலத்து தங்க கிணறுன்னு அழைக்கப்பட்டது. இப்போ வந்து உப்பு கிணறாக மாறிடுச்சு. இந்த உப்பு வாங்கி வேண்டிக்கிட்டு கொட்டுவாங்க இந்த இடத்துல தான். இது மெயின் என்ட்ரன்ஸ். அலங்கார வாசலேருந்து வந்தால் இந்த இடத்து முகப்பில் தான் நீங்கள் வந்து உலக போகணும், நுழையணும். நாகூர் எஜமானுக்கு கந்திரி நிகழ்ச்சி வருது. அந்த நோட்டீஸ் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
سید محمد یوسف صاحب عارف بالله قادر رضی الله تعالى عنه، إلهي بركة سيد سلطان بي بي أما صاحبة بنت سيد. واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على رسولك سيدتنا في الدارين وسيلتنا في الدارين أحمد مجتبى محمود مرتضى محمد مصطفى رسول كريم صلى الله عليه وسلم. بالمصطفى بلغ مقاصدنا أمة محمد صلى الله عليه وسلم.